ஒரு எழுபது எழுபதுக்கும் மேற்பட்ட சிறுமிகள்ன்ற மாதிரியான ஒரு கணக்கு வருது. ஏன்னா இப்போ ஆயிரத்தி இரநூறு வீடியோ ஏதோ இருக்குன்றாங்க. இதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அவங்க குடும்ப உறுப்பினர்களே ஏழு பேர் கைது. ஆட்டோ ஓட்டு போன ராமச்சந்திரன் யாரோ ஒரு கேரக்டர் சொல்றாங்க. இவர் அவங்க மாமா. அவர் என்ன பண்றாருன்னா, இங்க இருந்து கொண்டு போய் ஒரு லாட்ஜில் விடுவாரு. ஒரு பொண்ணு தேர்வு எழுத போற பொண்ணை வெளி மாநிலத்துக்கு கூட்டு போய் அங்க ஒரு இடத்துல அடைச்சு வச்சு அந்த பொண்ணை பாலியல் ரீதியா துன்புறுத்திருக்காங்கன்னும் போது அது உச்சபட்ச கொடூரம் இல்லையா? கருக்கா வினோத்திற்கு இந்த பெட்ரோல் பம்ப் அடிச்ச இதுல வந்து பெயில் அப்ளிகேஷன் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணது, பணம் செலவு பண்ணது எல்லாமே யாருன்னு பார்த்தா இந்த நதியான்ட்டாங்க. நதியாவுக்கும் கருக்கா வினோத்திற்குமான தொடர்பு என்ன? இவங்களுடைய விளம்பரமே என்னன்னு கேட்டீங்கன்னா, பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து நாங்க கத்துத்தரோம் அப்படின்றதா இவங்களுடைய விளம்பரம். இப்ப இளம் பருவ பெண்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டீம் அலைவான். ஈசிஆர்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் கெஸ்ட் ஹவுஸுக்கெல்லாம் வந்து போனீங்கன்னா அங்கே யார் இருக்கா என்ன இருக்கா, பிரைவேட் ஃபார்ம் ஹவுஸ்லாம் ஏகப்பட்டது கிடக்கு.
Guest house.
கோயம்புத்தூர்ல இருந்து கஸ்டமர்ஸ் வந்து இங்க மாணவிகளை வந்து கொண்டு போனதாகவும் சொல்றாங்க. இளம் பெண்களோட வந்து இவங்க பழக்க வழக்கத்துல இருந்தா உடம்புக்கு நல்லது அப்படி இப்படின்லாம் வந்துட்டு அந்த ஆய்வுகள் எல்லாம் சொல்லும் போது இவங்க என்ன பண்றாங்க, அதை நம்ம ட்ரை பண்ணுவோமேன்றதுக்காக தவறான ஒரு வழி எடுக்கிறதானே தவிர.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்ல மார்க்.
சென்னை வளசரவாக்கம் ஜெய் நகர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த நதியாங்கிற ஒரு லேடி வந்து தன்னுடைய சக உறவினர்களோட சேர்ந்துக்கிட்டு தான் படிக்கும், அதாவது தான் பொண்ணு படிக்கிற ஸ்கூல்ல அந்த மாணவிகளையும் சேர்த்து கொண்டு பாலியல் ஈடுபடுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு சம்பவம் இன்னைக்கு பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. இதனுடைய வழக்குடைய பின்னணி என்ன சார்?
அதாவது கடந்த ஓராண்டு காலமாகவே இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கு போல. அதாவது இன் அண்ட் அரௌண்டு சென்னையில வந்து பல இடங்கள்ல வந்து இப்ப கடந்த ஒரு சில அந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமா பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல இதை நம்ம கேள்விப்படுறோம். ஆன்டி வைஸ் ஸ்குவாடுன்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு இருக்கு. அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையிலே ஒரு பிரிவு வந்து விபச்சார தடுப்பு பிரிவு, அது பேர் ஆன்டி வைஸ் ஸ்குவாடுன்ட்டு. அதுக்குன்ட்டு அதிகாரிகள் எல்லாமே இருக்காங்க. பட் ஆனால் என்னன்னு கேட்டால் அதில் வந்து நம்ம வந்து ரொம்ப கரப்டட் இல்லாத ஆட்களாக தான் நம்ம வந்து அந்த துறையில அந்த டிபார்ட்மெண்ட்ல ஆட்களை வந்து நியமிக்கணும். ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு மூன்று நா மூன்று ஆண்டுகளுக்கு முன்னதான் நினைக்கிறேன், ஆன்டி வைஸ் ஸ்குவாட்ல இருந்த அதிகாரிகளே வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா தவறு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சஸ்பெண்ட்லாம் பண்ணாங்க. சென்னையிலேயே நடந்த சம்பவம் அது. அப்படி வந்து அங்க ஒன்றும் இங்கொன்றுமாக கருப்பாடுகள் இருந்துட்டு தான் இருக்கும். என்னன்னு கேட்டால் மாசம் மாசம் வந்து உங்களுக்கு காசு வந்துடும் அப்படின்ற மாதிரி என்ன, அதாவது ஒட்டுமொத்த அதிகாரிகள்ல வந்துட்டு ஒரு ரெண்டு பேர் கரப்டடா இருந்தாலே போதுமே.
ஆமா,
ஏன்னா போலீஸ் வராங்கன்ற இன்டிமேஷன் சொல்லிடுவாங்க. அவங்க அலர்ட் ஆகி என்ன பண்றாங்கன்னா யூஸ்வலா வந்துட்டு பியூட்டி பார்லர் மாதிரி கொண்டு போயிடுவாங்க. அவங்க வரும்போது பார்த்தா பசங்க இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான பாலியல் தொழிலுக்கு தள்ளப்படுகிற பெண்களாக இருக்கட்டும், இல்லை அந்த பதினேழு பதினெட்டு வயது சிறுமிகளாக இருக்கட்டும், அவங்க வந்து தப்பிச்சு போறதுக்கான வழிகளை அங்க ஒன்றும் இங்கொன்றுமா இருக்கக்கூடிய கருப்பாடுகள் ஒன்று ரெண்டு இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும்ல. அந்த மாதிரியான கருப்பாடுகள் வந்து என்ன பண்ணா காப்பாத்தி விட்டுருவாங்க.
ஆமா,
இது பல ஆண்டுகளாக, பத்து பதினைந்து ஆண்டுகளாக நம்ம அந்த பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாராவது ஒருத்தரை பிடிப்பாங்க. ஒரு பெரிய நெட்வொர்க் இருந்துச்சுன்னா அதுல ஒரு தலை, தலையன்னு ஒரு தலை இருக்கும். அந்த தலை தான் வந்துட்டு என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, ஆந்திரா மாநிலத்திலிருந்து ஒரு சிலர் வந்து இங்க இது மாதிரியான பெரிய பெரிய பிஸ்னஸ் பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருந்தவங்களெல்லாம் காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. ஆனா குறிப்பா இந்த நதியாவுனுடைய வழக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சென்னையே வந்து ஒரு மாதிரியான டென்ஷனுக்குள்ள ஆக்குன ஒரு வழக்கா இருக்கு. ஏன்னு கேட்டா, ஆமா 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 ஏன்னு கேட்டா அந்த நதியாவுனுடைய மகள் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி போல.
குறிப்பா பெற்றோர்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஊட்டும் வழக்கா இருக்கு.
அந்த மாணவிக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்கள வீட்டுக்கு வர வச்சு அவங்க கிட்ட வந்து ரொம்ப டேலண்டா பேசி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு மாதிரி ஏமாற்று ஏமாற்று வேலை தானே அது. ஏன்னா பள்ளி பரு பருவத்தில் இருக்கிறவங்ககிட்ட நம்ம அந்த மாதிரியான பிஹேவியரை வச்சுக்கூடாது. ஆனா இந்த பெண் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நதியா வந்து ஆஹ் அவங்கள வந்து மெஸ்மரைஸ் பண்ணி அவங்களுடைய ப கஷ்டப்படுற சூழ்நிலையை பயன்படுத்துறாங்க. பயன்படுத்தி என்ன பண்றாங்கன்னா, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாங்க, ஹோட்டலுக்கு கூட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. இப்படி என்ன பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி ரொம்ப ஆஹ் நம்ம ஃப்ரெண்டோட அம்மா தானே ஆண்டி, நம்ம ஆண்டி தானே அப்படின்னு கூப்பிடுறாங்களேன்ற அளவுக்கு இவங்க எல்லாமே நெருக்கமா போற சூழ்நிலையில என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்துறாங்க. கரெக்டா ஆளை வந்து வேல்யூவேட் பண்றாங்க, யாரை பிடிச்சா கரெக்டா இருக்கும், யார் இந்த சப்ஜெக்ட்ல வந்து உள்ள விழுவா அப்படின்ற மாதிரி இந்த நதியா பிளான் பண்றாங்க. பண்ணி என்ன பண்றாங்கன்னா, ஒரு நிறைய இந்த ஒன்றரை ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு கணக்கு இருக்கு.
குறிப்பா சிறுமிகள்
சிறுமிகள், அதாவது செவன்டீன் எயிட்டீன் இயர்ஸ்ல வந்து அவங்க பண்றாங்க. அந்த பள்ளி மாணவிகளை டார்கெட் செய்து செய்யப்பட்ட ஒரு விஷயம். இவங்களுடைய விளம்பரமே என்னன்னு கேட்டீங்கன்னா, பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து நாங்கள் கற்றுத்தரோம் அப்படின்றதா இவங்களுடைய விளம்பரம். வெளி தோற்றம் வந்து இப்படிதான் இருக்கு. இப்போ வளசரவாக்கம் ஜெயநகர்ன்றதும் சிட்டியில ஒரு முக்கியமான பகுதி, அப்படின்னு பரபரப்பாக இயங்கக்கூடிய ஒரு பகுதி. பல்வேறு மக்கள் வந்து நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்றாங்க கேட்டால், அந்த நடமாட்டத்தை வந்து இவங்க என்ன பண்றாங்க, இவங்களுக்கு சாதகமா மாத்துறாங்க. எப்பயுமே ஆள் போறாங்க வராங்க, ஸ்கூ ஸ்கூல் பசங்கன்னும் போது அவ்வளோ டவுட் வர போறது இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க யோசிக்கிறாங்க. யோசிச்சு என்ன பண்றாங்கன்னா இதை அப்படியே கொண்டு போறாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து நாளைக்கு எக்ஸாம் இருக்கு. அந்த பொண்ணையும் இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, வெளியூருக்கு அமுச்சு விட்றாங்க.
ஃபிளைட்ல
ஃப்ளைட்ல வந்து வெளியூருக்கு அமுச்சு விட்றாங்க. அந்த பொண்ணு போய் அங்க தேர்வுக்கு தயாராகிற மாதிரியான படிச்சுக்கிட்டுலாம் வேற இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறுமியை வந்து இவங்க பாலியல் ரீதியாக பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு. அதுவும் இல்லாம இது வந்து திடீர்னு இது ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கும். ஒன்றரை வருஷமாக இதை வந்து கண்டுகொள்ளப்படாமல் தான் இருந்துருச்சு. ஒன்றரை வருஷமாக இவங்க வந்து இப்போ நீங்க அது உள்ள ஆழமா போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாராவது ஒருத்தர் ஒரு கருப்பாடு அதுல இருக்கும், அது கதை ஃபுல்லா தெரிஞ்சிருக்கும், அவங்க அங்க போவாங்க வருவாங்க அப்படின்ற ஒரு சூழல் இருந்திருக்கும். அப்படியும் அப்படி இருக்கும் பொழுது இந்த நதியாவை பொறுத்தவரையில நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இருபத்தைந்தாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் போல காசை வாங்குறாங்க. அதாவது ஒரு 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 மாணவி வந்து அவங்க அனுப்புறாங்க அப்படின்னா இன் அண்ட் அரவுண்டு ஈசிஆர்ல இருக்கக்கூடிய, ஈசிஆர் உங்களுக்கு தெரியும், ஈசிஆர்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் கெஸ்ட் ஹவுஸுக்கெல்லாம் வந்து போனீங்கன்னா அங்கே யார் இருக்கா என்ன இருக்கா, ப்ரைவேட் ஃபார்ம் ஹவுஸ்லாம் ஏகப்பட்டது கிடக்கு.
கெஸ்ட் ஹவுஸு
அப்படி போகும்பொழுது என்ன பண்ணுங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் இவங்க பணத்தை வாங்குறது, வாங்கிட்டு இந்த சிறுமிகளுக்கு வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குது, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குது, சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறதுன்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா கொள்ளை லாபம் பார்த்துட்டாங்க இதுல. அப்போ இந்த ஒன்றரை வருஷத்துல அவங்க எவ்வளவு சம்பாரிச்சிருப்பாங்க, இந்த இல்லீகலான ஒரு விஷயத்துல எவ்வளவு சம்பாரிச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாம கேட்டா முறைப்படுத்தப்படாத இந்த மாதிரியான பியூட்டி பார்லர் வந்து கோர்ஸ் எடுக்கிறோம், ஸ்பா எடுக்கிறோம், மசாஜ் சென்டர் பண்றோம் அப்படின்றது வந்து நிறையவே இருக்கு. இப்போ கடந்த ஒரு பத்து நாள் பத்து பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா இன் அண்ட் அரௌண்ட் அண்ணா நகர் சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு முறைப்படுத்தப்படாத, அதாவது இந்த ஸ்பாக்குன்னெலாம் எங்கேயுமே வந்து உங்களுக்கு பெர்மிஷனே கிடையாது, எங்கேயுமே வந்து அப்ரூவலும் கிடையாது, எங்கேயும் கார்பரேஷன் வந்து நீ ஸ்பா நடத்துன்னு சொல்ல போகிறது இல்லை, அந்த மாதிரி இதே கிடையாது. இவங்களா நடத்திக்கிறது, லோக்கல் அதிகாரிகளை இதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு வேலையை பார்த்துறது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு சூழல்ல இவங்க என்ன பண்றாங்கன்னா இதை இவங்களுக்கு பாசிட்டிவா சாதகமாக்கி மாணவிகளை பயன்படுத்துறாங்க. அதாவது அண்டர் ஏஜ் சில்ட்ரனை வந்து என்ன பண்றாங்கன்னா பள்ளிக்கு போறவங்க அவங்க ஸ்கூலுக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு இவங்களுக்கு
இல்லை சார், இது வந்து இந்த பதினேழு வயசுக்குள்ள உள்ள சிறுமிகளை பயன்படுத்தும் போது பெற்றோர்களுக்கு தெரியாம இருக்குமா?
இல்ல பெற்றோர்கள் கிட்ட அதுதான் இப்போ ஆங்கில நாளிதெல்லாம் நம்ம படிக்கின்ற போது என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பெற்றோர்கள் கிட்ட வந்து என்ன பேசணும் அப்படின்றதெல்லாம் இவங்களே சொல்லிடுறாங்க. வெளியில போறோம், அங்க போறோம், இங்க போறோம், ஸ்கூல்ல இருந்து கூட்டு போறாங்க, பக்கா ட்ரைனிங் பண்ணி தான் இவங்க வந்து என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா இந்த சப்ஜெக்டை பண்ணியிருக்காங்க.
ஃபுல் ட்ரைனிங் பண்ணிடுறாங்க முன்னாடியே.
அதுவும் இல்லாம தொடர்ச்சியா இவங்க வந்து என்ன கேட்டா இது பெரிய லெவல்ல பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஒன்றரை வருஷத்துல நீங்க பாருங்க, ஒரு எழுபது எழுபதுக்கும் மேற்பட்ட சிறுமிகள்ன்ற மாதிரியான ஒரு கணக்கு வருது. அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா அப்படின்னு போட்டோம்னா இந்த ஒன்றரை ஆண்டு காலம்ன்றது வந்து இப்ப தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த ஒன்றரை ஆண்டு காலத்துல எவ்வளவு சம்பாரிச்சிருக்கலாம், எவ்வளவு சம்பாரிச்சிருக்க முடியும் அப்படின்னும் பொழுது பெரிய வகை பெரிய ஒரு தொகை வந்து கைமாறி இருக்கும், பெரிய தொகை அவங்க கிட்ட இருக்கும்.
கண்டிப்பா
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இதுல ருசி பார்த்த உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி போகும்பொழுது தான் ஆஹ் வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஒரு கட்டத்துக்கு மேல இது வந்து வெளியில வருது. இது ஏதோ பணம் கொடுக்கல் வாங்கல கூட சரியான ஒரு டிரான்சாக்ஷன் இல்லாம கூட வந்திருக்கும், இல்ல இது சரி கட்டியிருந்தால் சரி கட்டியிருந்தால் கூட ஏதோ ஒரு ஆயிருக்கும்.
எவனோ ஒருத்தன் போட்டு கொடுத்துருக்கலாம்,
ஆனால் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்த பிறகுதான் தெரியுது இப்படிப்பட்ட ஒரு பேட் நெட்வொர்க் ஒன்று இவங்க வச்சிருக்காங்க. ஈசிஆருக்கு போயிருக்காங்க, வெளி மாநிலம் கோயம்புத்தூர்ல இருந்து கஸ்டமர்ஸ் வந்து இங்க மாணவிகளை வந்து கொண்டு போனதாகவும் சொல்றாங்க.
இருந்து கூட்டிட்டு போயிட்டு ரெண்டு மூணு நாள் தங்க வச்சு
கோயம்புத்தூர் கூட்டு போயிட்டு தங்க வச்சு இவங்க அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி எழுபது வயது மதி மதிக்கத்தக்க பெரியவர் ஒருத்தர் சைதாப்பேட்டையில் இருக்கவர், அவரும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா தொடர்ச்சியாக இந்த நதியாவினுடைய கஸ்டமராக அவர் இருந்திருக்காரு. அதனால் காவல்துறை என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா போக்சோ வழக்குலையும் வந்து கைது பண்றாங்க. சப்சிக்வெண்டா என்ன பண்றாங்கன்னு கேட்டா பாலியல் ரீதியாக துன்புறுத்தின கணக்குலையும் அவங்க வந்து கொண்டு வராங்க. இருந்தாலும் இது இது நீண்ட நெடிய நாட்களாக நடந்த ஒரு சப்ஜெக்ட். இதை வந்து திடீர்னு பிடிச்ச பிறகு இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆராய்ச்சிகள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆராய்ச்சி பண்ணி இவங்களோட வீடை ரெய்டு பண்றாங்க. டி நகர்ல தான் இருக்காங்க உங்களுக்கு, தாமஸ் ரோட்ல டி நகர்ல இருக்காங்க நதியா வீடு. நதியா வீடை போய் சர்ச் பண்றாங்க. சர்ச் பண்ணி அதுல என்னென்ன ரெக்கார்ட்ஸ் இருக்கும் இல்லையா அவங்க கிட்ட, ஒன்று மொபைல்ல ரெக்கார்டு இருக்கும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கும். இது எல்லாத்தையுமே ஆய்வு செய்து காவல்துறை என்ன பண்றாங்கன்னா ஏவிஎஸ் ஏவிஎஸ் ஸ்குவாடும் சரி, அடுத்தது வந்து காவல்துறையும் சரி, இவங்க என்ன பண்றாங்க, இதுக்கான ரெக்கார்டுகளை எடுத்து இவங்களை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னு கேட்டா இது வந்து ஒரு இது நமக்கு தெரிஞ்சு ஒரு சப்ஜெக்டை பிடிச்சிட்டாங்க, தெரியாம எத்தனை சப்ஜெக்ட் இருக்கும், தெரியாம எத்தனை வந்து இடங்கள்ல வந்து இது மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதால காவல்துறை வந்து என்ன பண்றாங்கன்னா தீவிரமாக நதியாவுடைய பேக்ரவுண்டு, யார் இந்த நதியா, அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள்.
கண்டிப்பா
இதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா அவங்க குடும்ப உறுப்பினர்களே ஏழு பேர் கைது. இதுல ஆட்டோ ஓட்டிட்டு போனாரு, ஆட்டோ ஓட்டு போனா ராமச்சந்திரன் யாரோ ஒரு கேரக்டர் சொல்றாங்க, இவர் அவங்க மாமா. அவர் என்ன பண்றாருன்னா இங்க இருந்து கொண்டு போய் ஒரு லாட்ஜில் விடுவாரு, விட்டுட்டு அங்க இருந்து அவர் பிக்கப் பண்ணிட்டு வருவார். இதே மாதிரியான வேலைகளை இவர்கள் ஒன்றரை ஆண்டு காலமாக குடும்பமாக செய்ததுனாலதான் தப்பிச்சுட்டு வராங்க. ஏன்னா இது வெளியாட்கள் வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லிங்க் வந்து அப்படியே உடைச்சு போய் போய் வெளியில வந்திருக்கும்.
சந்தேகம் வந்திருக்கும்
ஆனா குடும்ப உறுப்பினர்கள் போது ஃபேமிலியில சித்தப்பா பெரியப்பா மாமா அக்கா அப்படின்னும் போது இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ணும்பொழுது இது கேட்டால் இவ்வளவு நாள் அவங்க இழுத்துட்டாங்க. பட் ஆனா எவ்வளவு நாளுக்கு தான் நீங்க ஒரு குற்ற செயலை வந்து மறைச்சு பண்ண முடியும்? பண்ண முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் அது வெளியில வரும். அது மாதிரி தான் இந்த முறை அவங்க வெளில வந்து விஷயம் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச உடனே என்ன பண்ணா காவல்துறை வந்து தீவிர நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது மாதிரி சென்னையில எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்றது வந்து அவங்க கண்ணும் கருத்துமா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நதியாவும் அவங்க குடும்பத்தாரையும் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது செய்வதில் தீவிர முனைப்போடு காவல்துறை இருந்துட்டு.
சார். பொதுவா விபச்சார தொழில்னா வந்து பெண்களை பயன்படுத்துவாங்க, இன்ன வரைக்கும் அதான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வந்து மாணவிகளை எதுக்காக பயன்படுத்துறாங்க?
அதாவது அண்டர் ஏஜ் இப்போ வந்து என்ன கேட்டீங்கன்னா, அது வந்து என்ன ஒரு ஒரு சபலம் தானே. ஒரு அண்டர் ஏஜ் பதினேழு இளம் இளம் பருவ பெண்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டீம் அலைவான். அந்த மாதிரி டீம் இப்போ சென்னையிலே பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னை சார்ந்த ஒரு முதியோரை தானே அவங்க பிடிக்கிறாங்க, எழுபது வயது முதிய முதியோரை பிடிக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது இவங்க என்ன சொல்றதுன்னா, அந்த அதாவது நாற்பத்தஞ்சு ஐம்பது அறுபது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு கதைக்கு ஒரு ரேட்டு, அதே இளம் பருவத்தினருக்கு ஒரு ரேட்டு அப்படின்ற மாதிரியான ஃபிக்ஸ் பண்றாங்க இல்லையா? ஃபிக்ஸ் பண்ணும்போது இவங்க இவங்க பேசுறது தானே பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் தானே இது, அவங்க பேசுறது தானே, சின்ன சின்ன பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப்பு, ஒரு ட்ராப்பை வச்சு அதுக்கான சுத்திக்கிட்டு இருக்க ஒரு டீம் என்ன பண்ணாங்கன்னா ட்ராப் பண்ணி அவங்ககிட்ட பணத்தை இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம்ன்றது எனக்கு தெரிஞ்சு கம்மியா இருக்கும், அதிகமாகவே கூட வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த இளம் பருவத்தினர் பே அவங்க ஏஜை காட்டியும் அவங்களுடைய இளம் பருவத்தை காட்டியும் இவங்க என்ன பண்ற கஸ்டமரை கவர் பண்றதுனால தான் அந்த அந்த இளம் பருவ பெண்களை வந்து இவங்க இது மாதிரி பண்றது.
கஸ்டமரை கவர் பண்றது.
ஆனா குறிப்பாக மாணவிகள் பக்கம் போனா நிறைய இடத்துல நடக்குது, நம்ம கேள்விப்படுறோம். அதை வந்து இன்னும் தடுக்க முடியாது. ஒரு சில இடங்கள்ல பேசுவோம், சார் அவங்களாம் பெரிய நெட்வொர்க்ல இருக்காங்க சார், ஒன்றும் பண்ண முடியாது சார்னே சொல்றான். புரியுதுங்களா? அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனா குறிப்பா இந்த வழக்குல மாணவிகளை கை வச்சதுனால மட்டுமே தான் இந்த பிரச்சனை வந்து பெரிய லெவல்ல வந்து பூதகரமா வெடிச்சிருச்சு. அடுத்த கட்டம் இது என்ஐஏ வரையும் போயிருச்சு. என்ஐஏ வரையும் வந்து இந்த சப்ஜெக்ட் போயிருச்சு. என்ஐஏ வரையும் ஏன் இந்த சப்ஜெக்ட் போகுதுன்னு கேட்டா, கருக்கா வினோத்னு சொல்லிட்டு நம்முடைய இது ஆளுநர் மாளிகை வெளியில வந்து பெட்ரோல் பம்ப் வீசிட்டு அதுக்கப்புறம் கைது பண்ணும்போது நீட்டு தேர்வை ரத்து செய்ய வேணும்னு ஒரு பையன் கத்துனான்.
ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் கொண்டு வீசுனது
அந்த அந்த கருக்கா வினோத்திற்கு இந்த பெட்ரோல் பம்ப் அடிச்ச இதுல வந்து பெயில் அப்ளிகேஷன் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணது, பணம் செலவு பண்ணது எல்லாமே யாருன்னு பார்த்தா இந்த நதியான்ட்டாங்க.
கிட்டத்தட்ட இரண்டு முறை ஏதோ ஜாமீன் எடுத்ததா சொல்லப்படுது.
ஆமா எடுத்திருக்காங்க. அப்படின்னும் போது என்ஐஏக்கு ஒரு சந்தேகம், ஏன் இது மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ஐஏவும் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த நதியாவனுடைய வீட்டுக்கு வந்து என்ன பண்றாங்க, உள்ள போய் எல்லாத்தையும் ரைட் பண்ணி என்னென்ன ஆவணங்கள், இவங்களுக்கு என்னென்ன சோர்ஸ், இவங்களுக்கும் இந்த பையனுக்கும் என்ன நெட்வொர்க் அப்படின்றத எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டா ஒரு இ- இவனுடைய புன்ப ப- பின்பலம் என்ன, அவங்களுடைய பின்பலம் என்ன, எதற்காக இது நடக்குது, இப்ப இவனா மூலியமா ஏதாவது ஒரு சோர்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா அப்படின்ற மாதிரி காவல்துறையும் என்ஐஏவும் சந்தேகப்படுறாங்க. இந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாம குறிப்பா இந்த நதியாவை பொறுத்தவரையில கேட்டீங்கன்னா இவங்களுடைய பேக்ரவுண்டுன்னு பார்க்கின்ற பொழுது இவங்க கடந்த அந்த அந்த பொண்ணுக்கு அவங்களுடைய டாக்டருக்கு டுவெல் டுவெல்த்து படிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு நாற்பது வயசு கிட்ட இருந்திருக்கும். நாற்பது வயசு இருக்கும்போது இவங்களுடைய நெட்வொர்க் என்ன, இவங்களுடைய குடும்பம் வந்து இது புதுசா இப்போ பண்ணி ஒன்றரை வருஷமா பண்றாங்களா, இல்ல இதுக்கு முன்னாடி இவங்களால பாதிக்கப்பட்டவங்க யாராவது இருக்காங்களா, இல்ல இதுல ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வேற மாதிரி ஏதாவது விஷயங்கள் செய்யப்பட்டிருக்குமா அப்படின்ற கோணத்திலையும் விசாரிக்கிறாங்க. மிக விரைவில் அந்த வழக்கினுடைய எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சுப்போம்.
சார், இந்த குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த அறுபது எழுபது வயசு இந்த முதியவர்கள்லாம் இந்த குறிப்பா அந்த இளம் பெண்களை கேட்க வேண்டிய காரணம் என்ன சார்?
இல்ல அதாவது அது அது ஒண்ணும் கிடையாதுங்க. அதாவது என்னன்னு கேட்டா இந்த எழுபது வயது அறுபது வயது அந்த காலகட்ட அந்த வயதுல இருக்கிறவங்களுடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து என்னன்னு கேட்டா இந்த நிறைய படங்கள் பாக்குறது, இதனால வந்து நிறைய விஷயங்கள் இந்த கேள்விப்படுறாங்களே, இளம் பெண்களோட வந்து இவங்க பழக்க வழக்கத்துல இருந்தா உடம்புக்கு நல்லது அப்படி இப்படின்லாம் வந்துட்டு ஆஹ் அந்த ஆய்வுகள் எல்லாம் சொல்லும் போது இவங்க என்ன பண்றாங்க, அதை நம்ம ட்ரை பண்ணுவோமேன்றதுக்காக தவறான ஒரு வழி எடுக்கிறதானே தவிர, அப்படி வந்து மாணவிகள் மீது இவங்க வந்து ஆஹ் இது தவறான ஒரு வழியில அவங்க மாணவிகளை நடத்துறாங்க ஒருத்தவங்கன்னா அவங்கள கூப்பிட்டு ஏங்க இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, அண்டர் ஏஜ் பசங்கள்லாம் வேணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். நீங்க பண்றது பண்றீங்க, வேற மாதிரி இருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க பர்பஸ்ஃபுல்லா இது மாதிரி போகும்போது தான் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அவங்க அவங்களுடைய மனநிலை தானே அது. அவங்க மனநிலை என்ன கேட்டா அது மாதிரியான சிறுவர் அஹ், மா- மாணவிகளோடும் இல்ல சிறுமிகளோடும் நம்ம வந்து தொடர்புல இருக்கும்போது அது ஒரு அது ஒரு ம- சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அவன் நினைச்சுக்கிறான். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஆ- ஏகப்பட்ட சிக்கல்களை உருவாக்கும் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இது மாதிரியான விஷயங்களே பாத்தீங்கன்னா இவங்க வந்து பேங்க் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் வச்சு தான் நிறைய பேரை வந்து பிடிக்கிறது. அது மாதிரி இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த பெரியவர்கள் எல்லாம் மாட்டினது வந்து ஃபோன் டிரான்சாக்ஷன், ஃபோன்ல பேசுனது, இதில் வச்சு தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இது என்ன கேட்டால் அது ஒரு மனநோய். இப்போ அந்த அறுபது எழுபது வயசு ஆட்களுக்கு வந்து அவங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சிறு சிறு வயது ஆட்களோட தொடர்பு வச்சுக்கணும் அப்படின்றது ஒரு மனநோய். அந்த மனநோய்க்கு யார் ஆள் இருப்பாங்கன்னு கரெக்டாக இவங்க ட்ராப் பண்றது, ட்ராப் பண்ணி அவங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புறது வாட்ஸ்அப்ல. அதே நேரத்தில் என்ன கேட்டீங்கன்னா இப்போ ஆயிரத்தி இரநூறு வீடியோ ஏதோ இருக்குன்றாங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வீடியோ கிட்ட இவங்க கையில இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
வா,
அப்ப அந்த ஆயிரத்தி இரநூறு வீடியோக்கள் எது சம்பந்தப்பட்ட வீடியோ அப்படின்றதுலயும் ஒரு ஆய்வு பண்ண வேண்டியது இருக்கு.
இப்போ வீடியோ காமிச்சு கூட இந்த ஆட்கள்லாம் உஷார் பண்ணியிருப்பாங்க.
ஆமா, த்ரெட்டன் பண்ணி பண்ணிருக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து காவல்துறை இப்ப இதை கையில சீரியஸா எடுத்துட்டாங்க. இவ்வளவு நாள் விட்டுட்டாங்க. நிறைய இடங்கள் இப்ப ஐம்பத்தெட்டு இடங்கள்ல ரே ரெய்டு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். ஏன்னு கேட்டா இது தொடர்ச்சியாக பல்வேறு இடங்கள் நடக்குது. யாரை கேட்டாலும் நீங்க ஒரு போனை போட்டு கேளுங்களேன், சார் இங்க எப்படி சார், சார் அங்கெல்லாம் நடந்துதான் சார் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க. அப்படின்னும் பொழுது இந்த குறிப்பா இப்ப மட்டும்தான் தெரியுமா, இப்ப அந்த பில்டிங் யார் வாடகை விட்டது, பில்டிங் ஓனர் மாட்டுவான், அந்த ஆட்டோ ஓட்டினவன் மாட்டுவான், யார் யார் போனான்னா அந்த என்டையர் செட் ஆஃப் சீட்டிங் அந்த டீமே வந்து மொத்த பேரையும் பிடிச்சி உட்கார வச்சு உரிச்சாலே மொத்த கதையும் தெரிஞ்சிடும். இது எவ்வளவு நாள் நடக்குது, இல்ல இது சென்னையில மட்டும் நடக்குதா, இல்ல தமிழ்நாடு முழுவதும் இதற்கு வந்து கிளைகள் இருக்கா? இல்லை பியூட்டிஷியன் கோர்ஸ்னும் போது அவன் என்ன பண்ணுவான், பிரான்ச்சுன்னு போடுவான். இப்ப தொடர்ச்சியாக இது மாதிரி வந்து பல்வேறு மாநிலங்கள்லயும் இது மாதிரி நடக்குது. அதான் கேட்டா இந்தியா முழுவதுமே பல்வேறு இடங்கள்ல நடக்குது. ஆனா என்னன்னு கேட்டா மாணவிகளை பயன்படுத்துவது என்பது உச்சபட்ச கொடூரம். ஏன்னு கேட்டா பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைகளை வந்து பள்ளிக்கு அனுப்புறாங்க. பள்ளிக்கு அனுப்பும்போது இப்ப நிறைய பேர் பாக்குறோம், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன் அப்படின்னுவாங்க. அந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போற இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னும் போது அந்த பள்ளிக்கு அனுப்பின பெற்றோர்களுடைய கனவு என்ன வருது? அவங்க யோசிப்பாங்களே, என்னடா ஸ்கூலுக்கு அமிச்சோம், இந்த பொண்ணோட லிங்க்ல இருந்தவங்க, இந்த சொன்ன நதியாவனுடைய பள்ளி அவங்க மகளுடைய பள்ளி தோழிகள், அந்த ஸ்கூலு, அந்த ஸ்கூல் சம்பந்தப்பட்ட ஆட்கள், அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இப்ப அடுத்த கட்டமாக ஒரு பொண்ணு தேர்வு எழுத போற பொண்ணை வெளிமாநிலத்துக்கு கூட்டு போய் அங்க ஒரு இடத்துல அடைச்சி வச்சு அந்த பொண்ணை பாலியல் ரீதியா துன்புறுத்திருக்காங்கன்னும் போது அது உச்சபட்ச கொடூரம் இல்லையா?
கண்டிப்பா
அப்ப அந்த கொடூரமான சம்பவங்களை வந்து இவங்க எங்கெங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்ப வெளிமாநிலத்துக்கு போனா டிக்கெட் போடணும், புரியுதா?
கண்டிப்பா.
டிக்கெட்டை அண்டர் ஏஜ் பொண்ணை ஒரு டிக்கெட் போட்டு ஒரு ஒருத்தர் கூட அனுப்புற, அப்ப என்ன கணக்குல போட்டு அனுப்பியிருப்பீங்க? அப்ப ஈஸியாவே இவங்களே எல்லா ரெக்கார்டையும் இப்ப கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்ப எந்தெந்த மாநிலம்னு சொல்லும் போது இது வந்து தெரியாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது, தெரியாத வரைக்கும் அப்படியே ஓட்டிட்டு இருப்பாங்க, காசு கீசை கொடுத்து கரெக்ட் பண்ணி ஓட்டிருப்பாங்க. இப்ப வெளியில தெரிஞ்ச பிறகு உயரதிகாரிகள் களத்துல இறங்கினோன்னே இது எல்லா உண்மையும் வெளியில வந்துதான் ஆகணும். இப்ப நேற்று வரையுமே பாத்தீங்க அப்படின்னு கேட்டா இந்த வழக்குல வந்து புதுசு புதுசா ஒவ்வொரு விஷயங்களா தெரிஞ்சுக்கிட்டு வராங்க. இப்ப வீடியோஸ் வந்து கைப்பற்றப்பட்டிருக்குன்றாங்க. இப்ப இந்த வீடியோஸ் எல்லாம் யாருடைய வீடியோ யாரோ ஒருத்தவங்க போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பான், புரியுதா உங்களுக்கு?
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு சூழலை வந்து இன்னைக்கு இந்த நதியா உருவாக்கிட்டாங்க. அதுவும் இல்லாம நதியாவுக்கும் கருக்கா வினோத்திற்குமான தொடர்பு என்ன? என்ஐஏ வந்து இந்த சப்ஜெக்டுக்குள்ள, அதாவது பள்ளி மாணவிகளை பாலியல் தொழிலுக்கு தள்ளிய நதியா வீட்டுக்கு யார் வரான்னு கேட்டா என்ஐஏ சோதனை வருது.
என்ஐஏ சோதனை வருதுன்னா
என்ஐஏ சோதனை வரும்பொழுது என்ஐஏ என்ன பண்ணாங்க, ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸை நாங்க எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆகவே இந்த வழக்கு மிக சீரியஸான வழக்கு. தொடர்ச்சியாக இந்த வழக்குல எல்லாருமேலே குண்டர் குண்டர் சட்டம் போடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் ரெக்கார்ட்ஸ் எடுப்பாங்க. என்ஐஏ வேற விசாரிச்சிருக்காங்கன்னும் போது என்ஐஏ கிட்ட இருந்து ஏதாவது பேப்பர்ஸ் வருதா எல்லாத்தையும் பார்த்து இந்த வழக்கை வந்துட்டு அடுத்த கட்டம் கொண்டு போவதற்கு காவல்துறை தயாரா இருக்காங்க.
சார், இந்த வழக்கை பொறுத்தளவு கிட்டத்தட்ட எழுபது எண்பது சிறுமிகள் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த பெற்றோரும் தெரியாமையா இருக்கும்?
இல்ல இல்ல அதாவது பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டா, இன்னைக்கு நம்ம மெட்ரோல இருக்கோம், எங்க போறோம் எங்க வரோம்னு எவனுமே கண்டுக்கிறது கிடையாது. பக்கத்து வீட்டுல நடந்தா கூட இவங்க கேட்டுக்க மாட்டாங்க. நம்ம கிராமத்துலலாம் வேறங்க. கிராமத்துல அந்த நம்ம வந்து செங்கல்பட்டு சிட்டியை விட்டு அவுட்டர் போயிட்டோம்னா நாலு பேர் புதுசா ஊருக்குள்ள வந்தாலே நம்ம சொல்லிடலாம் எந்த ஊருன்ட்டு. ஒரு இருபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம அண்ணா நகர்ல இருக்கோம். அண்ணா நகர்ல இருக்கும்போதே நம்ம சொல்லிடலாம், எப்பா இவர் வந்து பக்கத்து ஊர் ஆள்பா, இவர் இந்த ஊர் ஆள்பா, அந்த ஊர் ஆள்பான்னு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இங்கேயே நம்ம சொல்லலாம். புரியுதா? இவர் அம்பத்தூர் ஆளுப்பா, இவர் ஆவடி ஆளுப்பா இப்படின்லாம் நம்ம சொல்லிடலாம். இவங்க ஆளுடைய பழக்க வழக்கம், பேச்சுவார்த்தை, இதை வச்சு நம்ம இங்கேயே சொல்ல முடியும். அதே அப்படி இருக்கும் பொழுது இப்ப மெட்ரோ ஆயிட்ட பிறகு என்னன்னு கேட்டா பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு எவனுக்கும் தெரியறது இல்லைங்க. பக்கத்து வீட்டுல
இல்ல இருந்தாலும் இந்த மாணவிகளை ஒரு முறை பயன்படுத்தும் போது ஏதோ சரி கண்டுக்காம விட்டுருக்கலாம். இப்ப இத்தனை முறை தொடர்ச்சியா பயன்படுத்தும் போது
அதுதான் அதுதான் பாலியல் தொழிலினுடைய இது டாக்டிஸே என்ன, நேக்கே என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படி மெஸ்மரைஸ் பண்ணி காசையும் கொடுத்து ட்ரெஸ்ஸையும் கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி இவங்க பிடிக்கிறது வந்துட்டு ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க தான் பிடிக்கும். அந்த ஆயிரம் ரூபா கிடைச்சா போதும் அப்படின்றாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு கேண்டிடேட் தானே இவங்க பிடிக்கிறாங்க. பிடிச்சி அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து அவங்கள ஸ்டைல் ஆக்கி அவங்கள வந்து பியூட்டி பார்லரில் கொண்டு போய் முடியெல்லாம் ஸ்ட்ரைட் பண்ணி டிஃப்ரெண்ட் ஆக்கி அவங்களுக்கு வந்து ஃபேஷியல்லாம் பண்ணி வேற மாதிரி அந்த குழந்தைகளை வந்து தவறாக நடத்துறதுக்கான எல்லா விஷயமும் இவங்ககிட்ட இருக்குல்ல. ஒன்றும் சாதாரணமாக ஒரு பொண்ணு வரும்போது அதை ஃபேஷியல் கீஷியெல்லாம் போட்டு அழகாக்கி பக்காவாக்கி காட்டும் பொழுது எப்படி இருக்கும், அதுக்கு ஓ நம்ம இவ்வளோ பியூட்டியா இருக்கோமா அப்படின்னு. ஏன்னா அது இளம் தளிர் பருவம்ல, அந்த சின்ன வயசுல வந்துட்டு மெச்சூர் மெச்சூரிட்டி இல்லாத வயதுல, அதுவும் இல்லாமல் இது வீட்டுக்கு தெரிய போறது இல்லை, கைக்கு காசு வந்துச்சு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் கிடைக்குது அப்படின்னும் போது இவங்க இவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்றதையே இந்த பசங்க உணர்றதுக்கே ஆறு மாசம் ஆயிருக்கும்.
கண்டிப்பா. இந்த மெச்சூர்டு இல்லாத ஒரு
இவங்க நம்மளை சீட் பண்றாங்கன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மனநிலை இல்லைல்ல. மெச்சூர்டான ஆளா இருந்தா பார்வையிலே அவங்க சொல்லிடுவாங்க, தப்பா பாக்குறாங்க, இவங்க இப்படி பாக்குறாங்க அப்படி பாக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா மெஸ்மரைஸ் பண்ணி அவங்கள இந்த லேடி வந்து கண்ட்ரோல்ல எடுத்து அவங்கள வந்து வெளியில எதுவுமே தெரியாத பாதி அவங்க பண்ணியிருக்காங்க. பட் இப்போ ஏதோ ஒரு சிக்கலான போனதுனாலதான் இவங்க இப்போ வெளில தெரிஞ்சாங்க. இல்லை அப்படின்னு கேட்டா இது ஒரு அஞ்சு வருஷம் தொடர்ந்துருக்கும். இந்த பதினேழு வயசு சிறுமிகள்லாம் வந்து இருபத்தஞ்சு வயசு ஆயிட்டு இருக்கும். இப்ப ஏதோ ஒரு இவங்களுக்குள்ள ஒரு கொலாப்ஸ் ஆன காரணத்தினால இந்த விஷயம் வெளில வருது. வெளில வந்த பிறகுதான் இந்த குடும்ப குடும்பத்தை சார்ந்த ஏழு பேரை கைது பண்றாங்க. கைது பண்ணி தனித்தனியா விசாரிப்பாங்க இல்லையா? ஏன்னா ஏபிஎஸ் பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டா அவங்க ஏடா கூடமா விசாரிப்பாங்க.
கண்டிப்பா.
அதுவும் இல்லாம இது வைட் ஆங்கிள் வந்து வெளியில பப்ளிசிட்டி ஆனோடனே அது ஒரு ஒரு நம்ம நம்மளுடைய மாநிலத்திற்கே ஒரு அசிங்கமான ஒரு பேரை உருவாக்குதுன்னொன்னே உயர் அதிகாரிகள்லாம் களத்துல இறங்கி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நதியாவினுடைய அந்த தொடர்பு, கருக்கா வினோத்தினுடைய தொடர்பு என்ன அப்படின்றதுக்காக தான் என்ஐஏ உள்ள வராங்க. ஏன்னா இவ்வளவு அமௌண்ட் செலவு பண்ண முடியாது, வக்கீலுக்கு காசு கொடுக்கணும்னாலும் காசு வேணும். இது மாதிரி ஒரு கேஸ்ல வந்துட்டு கருக்கா வினோத்துக்கு கவர்னர் மாளிகையில பாம் அடிச்ச வழக்கை வந்து ஒரு வக்கீல் நடத்தணும்னா அவருக்கு காசு கொடுக்கணும்ல, அந்த காசு என்ன கருக்கா வினோத்தா கொடுக்க போறான்?
ஆமா.
அவனே பாவம் சுத்திக்கிட்டு இருக்கான் ரோட்ல. அப்படி சுத்திட்டு இருக்கவனுக்கு ஒரு பேக் போனா இருந்து இவ்வளவு பணம் செலவு பண்ணிருக்க அப்படின்னா அப்போ உன்னோட இன்டென்ஷன் என்ன, அப்போ உனக்கும் இவனுக்கும் என்ன நெட்வொர்க் அப்படின்றதான் காவல்துறை இப்பயும் காவல்துறையும் என்ஐஏவும் தோண்டி துருவி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மிக விரைவில் இவங்களுடைய நெட்வொர்க் எப்படி இருக்கு, இப்ப வெளி மாநிலத்துக்கு அனுப்புறாங்கன்னா அங்க ஏதாவது ஒரு நெட்வொர்க் இருக்கா? ஏன்னா ஒரு ரூம்ல கொண்டு போய் சும்மா ஒரு பள்ளி மாணவியை கூட்டு ஒருத்தர் போயிட முடியாது தெரியும்ல.
ஆமா.
ஆயிரத்தி எட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, ஐடி கார்டு கேட்பான், என்னென்னவோ ப்ரூஃப் எல்லாம் கேட்பான். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உள்ள போக முடியும். அப்படி இருந்தும் வந்து தொடர்ச்சியாக வந்து நெட்வொர்க் இல்லாம வெளி மாநிலங்களோ இல்லை வெளியே வெளியில ஊருக்கு போகும்போதோ வந்து அங்க தொடர்பு இல்லாம நீங்க அனுப்புங்க, நான் இங்கிருந்து ஒரு டீம் அனுப்புறேன் பாத்துக்குங்கன்னு சொல்லி இவங்களுக்கு அங்க ஒரு நெட்வொர்க் இருக்கணும். அப்ப அந்த நெட்வொர்க்கையும் தோண்டி எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ள காவல்துறை இருக்காங்க. காவல்துறை நேர்மையாக இந்த விஷயத்தை கையாண்டாங்கன்னா பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவரும்.
நிச்சயமா சார். தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.